Dinamalar Cricket Festival presented by SPR India High Living. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்குமா? அது மாதிரி இருக்க போதா இன்னைக்கான என்கவுண்டர்? கொஞ்ச நெஞ்ச பேச்சா பேசுனீங்க, 300 310 நீங்க கடைசியில அவன் 200 கூட அடிக்கலையடா. வணக்கம் மக்களே, welcome to the Dinamalar கிரிக்கெட் திருவிழா பிரசன்டட் பை SPR city. இன்னைக்கான மேட்ச் டாக்டர் YSR Reddy cricket ஸ்டேடியத்தில இருந்து Sunrisers Hyderabad taking on Delhi Capitals. Last match த்ரில்லர்ல ஜெயிச்ச டெல்லி கேபிட்டல்ஸா இல்ல கம்பேக் கொடுக்க போற சன்ரைசர்ஸ் ஹைதராபாடா? டெல்லி டீமோட மெயின் கன்சர்னா இருக்குது டாப் ஆர்டர் தான். ஏன்னா டாப் ஆர்டர் ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே பயங்கர கொலாப்ஸ் ஆயிருக்காங்க. 7 ரன்னுக்கு 3 விக்கெட் கொடுத்துருக்காங்க. இதனால மிடில் ஆர்டர் அண்ட் அது கீழே வரவங்களுக்கு ரொம்பவே ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்கு. SRH பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு பார்ட்னர்ஷிப் பயங்கரமாக அடிச்சு கொடுப்பாங்க. 1-2 இருக்கட்டும், இல்லை கீழே டவுன் the order, இல்லை மிடில், எங்கே பார்த்தாலும் பார்ட்னர்ஷிப் அட்லீஸ்ட் ஒரு 3 பேர்கிட்ட பயங்கரமாக வந்திருக்கும். பட் அவங்களோட போன செட்பேக்காக அமைஞ்ச மேட்ச்சில் பார்ட்னர்ஷிப்பே கிடைக்கலங்க. ஒரே ஒரு பார்ட்னர்ஷிப் தான் டிராவிஸ் ஹெட் நிதிஷ் ரெட்டி கிட்ட கிடைச்சதுனால மட்டும்தான் ஒரு ரெஸ்பெக்டபிளான டோட்டலே கொடுக்க முடிஞ்சு. அதை அட்ரஸ் பண்ணாலே போதும், they will be having the upper end in this match. Captain Pat Cummins ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக பவுல் பண்ணியிருக்காரு. 2 for 29 wickets and run contain ரெண்டுமே பண்ணியிருக்காரு. பட் அவரோட கேப்டன்சி இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா சேஞ்ச் ஆஃப் பவுலிங்காக இருக்கட்டும், இல்லை ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட்ஸ் அந்த ஸ்டாட் பார்க்குறப்ப அதுவுமே ப்ரூவ் பண்ணியிருக்கு. இன்னும் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம் அஸ் அ கேப்டன். டெல்லி கேபிட்டல்ஸோட பாசிட்டிவாக பார்க்கப்படுற விஷயம் விப்ரஜ் நிகாம் ஒரு டெபியூட்டண்டா உள்ள வந்து 13 பாலுக்கு 39 ரன் அடிச்சு கொடுத்து கீழே டவுன் ஆர்டர்ல அசுதோஷ் சர்மாக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு இன்னிங்ஸ் ஆடி கொடுத்தாரு. அவர் இன்னைக்குமே ஒரு நல்ல ரோல் பிளே பண்ணுவார்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா இது ஒரு பேட்டிங்கான பாரடைஸ் தானே. ஆஸ் ஆஃப் now impact பிளேயர்ல பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது அசுதோஷ் சர்மா தான். ஏன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அந்த மேட்ச் முடிஞ்சுன்னு ஃபர்ஸ்ட் 3 விக்கெட் போனப்ப டிசைட் பண்ணிட்டாங்க. பட் அங்கேருந்து சப்போர்ட் இரந்தார் கிடைச்சி ஒரு குரூஷியலான நாக் கொடுத்த அசுதோஷ் சர்மா. ஸோ இன்னைக்குமே player to watch out for. Last minute ஒரு குரூஷியலான வின்னால டெல்லி டக் அவுட்டுக்கு பயங்கர பாசிட்டிவ் அண்ட் ஹோப் கொடுக்க போது இந்த சீசனுக்கு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு ஏர்லி பிரேக் த்ரூவா முகமது ஷமி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. பேட் கமின்ஸ் அண்ட் முகமது ஷமி ரெண்டு பேரும் டுகெதர் பவர் பிளேல இன்னும் பெட்டரா போடும் பட்சத்தில் it is going to be tough ask for Delhi Capitals. SRHோட ரெண்டு பாசிட்டிவ் இந்த பேட்டிங் டிபார்ட்மெண்ட்னா அனிகேத் வர்மா. ஸோ அவர் வந்து ஒரு குவிக் கேமியோ ஆடி கொடுத்திருப்பாரு. And Travis Head up the ஆர்டர்ல பயங்கர ரிதம்ல அப்படியே இருக்காரு. சாம்பியன்ஸ் ட்ரோஃபில எப்படி ஆடினாரோ அதே ஃபார்ம்ல கண்டினியூ பண்ணாரு. போன சீசன் அதெல்லாம் மறக்க முடியுமா? அபிஷேக் சர்மா, ஹென்ரி கிளாசன் போன மேட்ச் மிஸ் ஆயிருச்சு.
இந்த மேட்ச்ல பேட் பால்ல பட்டுச்சுன்னா கேமே வேற. இன்னைக்கான பிச் ஒரு கன்சிஸ்டன்டான பவுன்ஸ் அண்ட் பேஸ் இருக்கிறதால ஸ்ட்ரோக் பிளே அவ்வளோ ஈஸியாக இருக்க போகுது. ஸோ பேட்ஸ்மேன் எட் அகைன் உங்களுக்கான நாள் தான் இது. டாஸ் எடுக்கக்கூடிய கேப்டன் யாரும் யோசிக்காம பேட்டிங் தான் சூஸ் பண்ண போறாங்க. வைசாக்ல லூசிங் மொமெண்டம்ல இருந்து வின்னிங் மொமெண்டம்க்கு ஷிஃப்ட் ஆகக்கூடிய எஸ்ஆர்ஹெச் வெறித்தனமா ஆட போறாங்க. ஸோ இன்னைக்கான கேம் அவங்களுக்கா இல்ல லாஸ்ட் மினிட் த்ரில்லர் இன்னைக்கும் காத்துட்டு இருக்கு அப்படின்னு டெல்லி கேபிட்டல்ஸ் இன்னைக்கான மேட்சை வின் பண்ண போறாங்களா? எங்களோட favourites, it's going to be team SRH. நீங்க எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
Dinamalar Cricket Festival presented by SPR India High Living. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.